வடக்கு கிழக்கு எங்கள் நிலம், புதுயுகம் பரவிடும் எட்டு திக்கும். அடக்கு முறைகளை உடைத்திடுவோம், அநீதிக்கு எதிராய் குரல் கொடுப்போம். புதுயுகம் எவருக்கும் பணியாது, புதுயுகம் தமிழரின் ஊடகம், புதுயுகம் தமிழர் தேசிய ஊடகம். இனி புதுயுகம் எழுதிடும் புதிய யுகம்.
புதுயுகம் உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் இப்போ நிற்கிற இடம் வந்து யாழ்ப்பாணத்திலிருந்து சுமார் பன்னிரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய துணைவி என்ற ஒரு கிராமத்தில் தான் நிற்கிறோம். இந்த இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு சோழர்களால் அமைக்கப்பட்ட சிவன் ஆலயம் என்று சொல்லப்படுகிறது. இந்த ஆலயம் வந்து சோழ மன்னர்கள் சோழர்கள் இந்த பகுதிக்குள்ள, அதாவது யாழ்ப்பாணத்திற்கு சோழர்கள் வந்திருந்த காலப்பகுதியில் இந்த ஆலயம் அமைக்கப்பட்டதாகவும் இது ஒரு ஆயிரம் வருடங்களுக்கு முற்பட்ட ஒரு ஆலயமாக இருக்கும் என்று சொல்லியும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த ஆலயம் வந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு வலிகாமம் பகுதிக்குள்ள, அதாவது இந்த துணவி என்ற பகுதி வலிகாமத்துக்குள்ளதான், வலிகாமம் துணவி என்ற பகுதி எல்லாமே வந்து வலிகாமம் என்ற பகுதியாகத்தான் சொல்லப்படுகிறது. இந்த இந்த வலிகாமம் பகுதிக்குள்ள தொல்லியல் ஆய்வுகளை மேற்கொண்டிருந்த தொல்லியல் பேராசிரியர் பரம புஷ்பரட்னம் தலைமையிலான குழுவினரால் இந்த ஆலயம் கண்டுபிடிக்கப்படுகிறது. இந்த ஆலயம் கண்டுபிடிக்கப்படுகின்ற போது மிகவும் அழிவடைந்த நிலையிலும் இவ்வாறான நிலையில இல்லை, அது ஒரு பற்றைகள் மண்டிய ஒரு நிலையிலையும் அழிவடைந்த நிலையிலையும் பராமரிப்பின்றியும் காணப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஆலயத்துல இருந்த பல விக்கிரகங்கள் காணாம போயிருக்கு. இந்த அயல்ல நாங்கள் விசாரித்த போது இது ஒரு எங்களுடைய தமிழர்களுடைய தொல்லியல், இது மதம் சார்ந்து மட்டுமல்ல, எங்களுடைய தமிழர்களுடைய இனம் சார்ந்த ஒரு தொல்லியல் இடமாகவும் காணப்படுகின்றது. இந்த மாதிரியான பொக்கிஷங்களை நாங்கள் பாதுகாத்து அதை அடுத்த தலைமுறைக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு இருக்கிற நிலையில இந்த விக்கிரகங்கள் வந்து களவாடப்பட்டிருக்கிறது. களவாடப்பட்டு வேறு பகுதிகளுக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. சிலர் இந்த குறிப்பாக சொல்கிறார்கள், மது போதைக்கு அடிமையாகிய சிலரால வந்து இந்த விக்கிரகங்கள் களவாடப்பட்டு விற்க விற்பனை செய்யப்பட்டிருப்பதாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஆக்களோட கதைக்க கதைக்கும் போது தெரிவிக்கப்படுகிறது. இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த சில விக்கிரகங்கள், இந்த இந்த தெய்வ இறைவனுடைய விக்கிரகங்கள் எல்லாமே வந்து அந்த சேதமாகி இருக்கிறது. யுத்த கால பகுதியில் கிட்டத்தட்ட இந்த ஆலயங்கள் ஆயிரம் வருடங்களுக்கு முந்தினதாக கருதப்படுகிறது. அப்ப ஆயிரம் வருடங்கள் என்று சொன்னால் பாருங்க, அப்ப அதை நாங்கள் எப்படி பராமரிக்கணும் என்ற ஒரு நிலையும் இருக்குது. ஆனால் இந்த ஆலயத்துல இருந்த பல விக்கிரகங்கள், இது ஒரு நான் எங்களுக்கு இப்ப எஞ்சி இருக்கிறது இந்த மாதிரியான ஒரு சின்ன ஒரு இடம் தான். அங்க பாத்தீங்கன்னா தெரியும், இந்த இதுகள் எல்லாமே வெடிப்புகள் வந்து பிள பிளந்து போயிருக்குது. நாளடைவில் இதுகள் வந்து ஃபுல்லா முழுமையாக சேதமாகிறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்குது. இப்பதான் இதை புனரமைக்கிறதுக்கான ஒரு முயற்சி ஒன்றை பலர் முன்னெடுத்திருக்கணும். குறிப்பா புலம்பெயர்ந்து வாழக்கூடிய சில உறவுகள் வந்து இந்த ஆலயத்தை புனரநிர்மாணம் செய்யணும் என்று சொல்லி பேராசிரியர் பரம புஷ்பரட்னம் அவர்களை தொடர்பு கொண்டு கதைச்சு அவர் ஊடாக இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பா இங்க பாத்தீங்கன்னா நந்தி சிலை ஒன்று இருக்குது. இந்த நந்தி சிலை அப்படியே தலை உடைஞ்சு முன்னுக்கு விழுந்து போய் கிடக்குது. இதுகளை எடுத்து பராமரிக்கிறதுக்கும் அதுகளை உரிய வகையில பேணி பாதுகாக்கிறதுக்குமான அந்த நடவடிக்கைகளும் இல்லை. இப்ப இதே இது வந்து பாத்தீங்கன்னா தெரியும், இவ்வாறான ஒரு பழமையான ஒரு இடம் வேறு மதமாக இருந்தால், உதாரணமாக புத்த மதமாக இருந்தால் இதை இப்ப எப்படி இருக்குமென்று சொல்ல தேவை தேவையில்லை. இதை சுத்தி பலத்த பாதுகாப்போட இந்த பகுதிகள் புனர்நிர்மாணம் செய்யப்பட்டு இப்ப பல வருடங்கள் ஆகி இருக்கும். ஆனால் இது எங்களுடைய ஒரு ம எங்களுடைய ஒரு அடையாளம். நாங்களே அதை பாதுகாக்கிறதுக்கு தவறி இருக்கிறோம். மற்றவர்களை குறை சொல்வதை விட நாங்களே அதை பாதுகாக்க தவறி இருக்கிறோம். குறிப்பா அங்க இருக்கிற விக்கிரகங்களை களவாடி கொண்டு போய் வேறு இடத்துல குடிக்கிறதுக்காக இந்த விக்கிரகங்களை களவாடி கொண்டு போயிருக்கிறோம்ன்றதான் மிக ஒரு கேவலமான ஒரு விடயம். இது பாத்தீங்கன்னா இதுல சுத்தி பாக்கி இங்க ஒரு கேணி ஒன்று இருக்கு. அதாவது இந்த ஆலயத்தினுடைய ஒரு கிணறு, ஒரு குறிப்பிட்ட அளவு ஆழத்தோடைய நல்ல கருங்கற்களால பதிக்கப்பட்ட ஒரு கிணறு ஒன்று இருக்கு. இதுதான் இந்த ஆலயத்தினுடைய தீர்த்த கேணியாகவோ அல்லது சுவாமியை குளிப்பாட்டுறதுக்கு பயன்படுத்துகிற ஒரு கேணியாக இது இருந்திருக்குது.
இதுகளும் சரியான வகையில பராமரிக்கப்பட இல்லை. ஆனால் சுற்றி பார்த்தீங்கன்னா கருங்கல் கட்டுகள் இருக்கிறபடியே இந்த கிணி கிணறு அப்படியே பரா இருக்குது. அதே வேளை இது ஒரு ஒரு சாதாரண ஒரு சின்ன ஒரு ஆலயமாக இல்லை. இதில் இந்த பார்த்தீங்கன்னா தங்கும் மடங்கள் இருக்குது. குறிப்பாக இந்த இந்த பகுதிக்கு இருக்கிறதெல்லாம் தங்கும் ஒவ்வொரு ஒரு அறை அறையாக கட்டப்பட்டிருக்கு. சில வேளைகளில் இது வந்து இந்த கோயிலுக்குரிய பொருட்கள் வைக்கிற களஞ்சிய சாலையாகவோ இல்லை என்று சொன்னால் அடியார்கள் வந்து தங்கி இருக்கக்கூடிய மாதிரியான மடங்களாகவோ இது கட்டப்பட்டிருக்கலாம். இது பாருங்க, ஒரு அறை இருக்கு, அங்காலேயும் ஒரு அறை ஒன்று இருக்கு. இரண்டு அறைகள் இதுல இருக்குது. அந்த தொங்கு இரண்டாவதா இருக்கக்கூடிய இந்த அறை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கொஞ்சம் விஸ்தீரணமான நிலையில கட்டப்பட்டிருக்குது. ஆனால் அது இந்த சுத்து மதில்கள் எல்லாமே வந்து உடைஞ்சிட்டுது, அது சேதமாயிட்டுது. இந்த நிலையில தான் நாங்கள் பராமரித்து கொண்டு வாரோம். இந்த பாருங்க, இந்த முதல் ஒரு மிக பெரிய ஒரு அளவில் ஒரு ஒரு அந்த நேரத்தில் பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய அளவில் இந்த கோயில் இருந்திருக்குது. இது இது ஒரு பராமரி பாதுகாப்பான ஒரு பகுதியாக தான் வச்சிருந்திருக்கணும். உதாரணமாக அங்கே பார்த்தீங்கன்னா தெரிந்தால் இதில் பார்க்க தெரியுது என்னென்றால் கேட் போட்டிருந்திருக்கணும். அதாவது கதவு கதவு நிலைகள் வைக்கிறக்குரிய பொருத்துறக்குரிய மாதிரியான அந்த ஓட்டைகள் அதுகள் அப்படியே இருக்குது. இங்கே பா பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு பக்கமும் அந்த இதுகள் இருக்கிறபடியே அது கதவு பொருத்துறதுக்கான நிலை பொருத்துறதுக்கான ஒரு பகுதியாக இருக்கிறதுக்கு தான் சந்தர்ப்பம் இருக்குது. இதை பார்க்க அப்படித்தான் தெரியுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த மதில்கள் எல்லாமே வந்து மிகப்பெரிய அகலமான அந்த கோட்டை மதில்கள் போல தான் அந்த நேரத்தில் கட்டி இருக்கணும். நாங்கள் பார்க்க பார்த்துருப்போம் தானே இந்த கோட்டை சுவர்கள் எல்லாம் அந்த காலத்தில் அதே மாதிரியான ஒரு பாணியெல்லாம் கட்டப்பட்டிருக்கும். இப்படி இருந்த கோயில்கள் வந்து உண்மையிலே இதில் வந்து ஒரு எழுத்துகள் கல்வெட்டுகள் இருக்கிறது. இந்த கிரந்த மொழி என்று சொல்லி பேராசிரியர் பரம புஷ்பரட்னம் அவர்கள் எழுதின ஒரு புத்தகத்துல குறிப்பிடப்பட்டிருக்குது. இந்த இதுகளை பார்த்தீங்கன்னா கிரந்த எழுத்துல வந்து இந்த சாசனம், இது ஒரு சாசனம் என்று சொல்லி பேராசிரியர் குறிப்பிட்டிருக்கிறார். ஏழு சாசனங்கள் இதுல எழுதப்பட்டிருந்ததாகவும் கிரந்த மொழியில இந்த ஆலயத்தை பற்றி. ஆனா இதுல வாசிக்க முடியாத அளவுல வந்து இதுல இருந்த கற்கள், இதுக்கு பக்கத்துல ஒரு ஆலயம் ஒன்று அமைக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு பின்னர் இந்த அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஆலயத்துக்கு இங்க இருந்த கற்கள் கொண்டு செல்லப்பட்டதாக தாங்கள் கண்டறிந்ததாக சொல்லியிருக்கிறார். அந்த புத்தகத்துல குறிப்பிட்டிருக்கிறார். அந்த நேரத்தில் இந்த கிரந்த எழுத்துக்கள் என்ற ஏழு சாசனங்கள் என்ற இதுகளும் வந்து அங்க போயிருக்குன்னு சொல்லியும், இது மற்றது இது பொருந்தாத முறையில் அதை ஒவ்வொரு ஒரு வேற வேற பகுதி பகுதியாக இதுக்குள்ள வச்சு கட்டியிருக்கணும் என்று சொல்லியும் அவர் அந்த புத்தகத்துல குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது இந்த சாசனத்தை முழுமையாக அவர்கள் எழுதின கிடைச்சிருந்தால் இதை பற்றி முழுமையாக பார்த்திருக்கலாம் என்று சொல்லி, அதே வேளை மிகப்பெரிய ஒரு விடயம் இந்த கிரந்த எழுத்துக்கள்ல இருந்த கண்டுபிடிச்சது என்ன மாதிரி என்று சொன்னால், இது அதாவது இப்ப இருக்கிற இந்த கிரந்த எழுத்துக்களின் அடிப்படையில பார்த்த அளவுல இந்த ஆலயத்தின் பேர் பிரகேஸ்வரன் என்ற பெயரில் அழைக்கப்பட்டதாக சொல்லப்படுது. அதாவது பத்தாம் நூற்றாண்டு தமிழகத்துல பத்தாம் நூற்றாண்டில் அமைக்கப்பட்ட பல சிவனாலயங்கள் பிரகதீஸ்வரர் ஆலயங்கள் இருக்கிறதுன்னு சொல்லியும், ஆனால் யாழ்ப்பாணத்துல கண்டுபிடிக்கப்பட்ட முதலாவது கிரந்த எழுத்து சாசனம் என்ற வகையில இந்த கோயில் தான் முக்கியத்துவம் பெறுகிறன்னு சொல்லி, இதுதான் யாழ்ப்பாணத்துல கண்டுபிடிக்கப்பட்ட முதலாவது கிரந்த எழுத்துல உள்ள ஆலயம் என்று சொல்லி சொல்லப்படுது. ஆக இது சோழர் காலத்தினுடைய பல ஆலயங்கள் நாங்கள் யாழ்ப்பாணத்துல காணலாம். மன்னித்தலை மற்ற பல இடங்கள்ல இருக்கு. ஆனால் இந்த யாழ்ப்பாணத்துல இருக்கிற இந்த ஆலயம்தான் மிகவும் பழமையான தொன்மையான பிரகதீஸ்வரர் ஆலயம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதாவது குறிப்பாக பத்தாம் நூற்றாண்டுக்கு உட்பட்டதா.
வடக்கு கிழக்கு எங்கள் நிலம் புதுயுகம் பரவிடும் எட்டு திக்கும். அடக்கு முறைகளை உடைத்திடுவோம், அநீதிக்கு எதிராய் குரல் கொடுப்போம். புதுயுகம் எவருக்கும் பணியாது, புதுயுகம் தமிழரின் ஊடகம், புதுயுகம் தமிழர் தேசிய ஊடகம். இனி புதுயுகம் எழுதிடும் புதிய யுகம். யாழ் முதல் அம்பாறை வரை தமிழ் மக்களின் குரலாய்
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பின்பகுதிக்குள்ள நாங்கள் வந்து பார்க்குறோம். பின் பகுதிக்குள்ள வந்து பார்க்கக்குள்ள இந்த மதில்கள் எல்லாமே இடிந்து சிதவடைந்து விழுகிற நிலையில வந்து கொண்டு இருக்குது.
காவியமானவர் நினைவுடனே களப்பணியாற்றிடும் புதுயுகம்.
ஒரு மதில் விழுந்து கிடக்குது, நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், விழுந்து கிடக்குது. இப்படித்தான் எங்களுடைய தொன்மை, நாங்கள் பேணி பாதுகாக்க வேண்டிய தொன்மையான ஒரு இடம் இந்த நிலையில தான் இருக்குது.
மக்களின் மனங்களில் புதுயுகம் என்றும் தமிழ் தேசிய பாதையில் புதுயுகம். வரலாறு பாரம்பரியம் நம் உயிர், அதை காத்திட துணை நிற்கும் புதுயுகம்.
உண்மையிலேயே நாங்கள் எல்லாருமே ஈழம் சிவபூமி என்று சொல்றோம், யாழ்ப்பாணத்தை சிவபூமி என்று சொல்றோம். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய மிகவும் தொன்மையான ஆயிரம் வருடங்கள் பழமையான ஒரு ஆலயத்தை பராமரிக்கிறதுக்கும் பாதுகாக்கிறதுக்கும் நாங்கள் தவறு இருக்கிறோம். இவ்வாறான ஆலயங்களை வந்து நாங்கள் மீள உருவாக்க முடியாது. எங்களுடைய வரலாறை நாங்கள் தான் பாதுகாக்கணும்.
அரசியல் சூழ்ச்சிகளை தகர்த்திடுவோம், அநீதிக்கு எதிராய் குரல் கொடுப்போம், தாயகத்தின் குரலாய் புதுயுகம் முழங்கும்.
இவ்வாறான தொன்மையான பொருட்களை மதம் கடந்து இனம் சார்ந்து இந்த இடங்களை நாங்கள் பாதுகாக்கணும்ன்றதான் நாங்கள் திரும்ப திரும்ப வலியுறுத்துகிறோம். பல நூறு ஏக்கரில் அமைந்திருந்த சோழர்களால் அமைக்கப்பட்ட மிகவும் ஆச்சரியமான பல தகவல்களுடைய ஒரு ஆலயம் தற்போது இருந்த இடம் தெரியாமல் இருக்கிறது.
அச்சுறுத்தல்களுக்கு நாம் அஞ்சுவதில்லை, ஊடக நீதி தவறி நின்றதில்லை, உண்மையின் பக்கம் குரல் கொடுப்போம்.
அந்த ஆலயம் தொடர்பான தகவல்களும் பல பொக்கிஷங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. அவை தொடர்பிலான தகவல்கள் எல்லாவற்றையுமே நாங்கள் சேர்த்து மிக விரைவில் ஒரு பதிவு ஒன்று போடுவோம்.
புரட்சியின் சுடராய் புதுயுகம், ஈழக தமிழர்கள் மனங்களில் புதுயுகம்.
இதே மாதிரி பல்வேறு விதமான தகவல்கள் எங்களுடைய தொல்லியல் சார்ந்த, வாழ்வியல் சார்ந்த பல்வேறு விதமான பல தகவல்களை அடங்கிய காணொளிகளை நீங்கள் பார்க்கலாம். அதற்காக எங்களுடைய நீங்கள் செய்ய வேண்டியது எங்களுடைய சேனலை Subscribe செய்து எங்களுக்கு ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.